சாந்தமா இருந்தார். இயேசுநாதர் கூட சிலுவையில எப்படி இருந்தாரு? சிலுவையில எப்படி இருந்தாருங்க? சாந்தமா இருந்தாரு. இப்ப காரி துப்புறாங்கப்பா மூஞ்சில, அவர் சாந்தமா இருந்தாரு. ஜாதியால அடிக்கிறாங்கப்பா, சாந்தமா இருந்தாரு. அவர் ஏக் பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, இந்த ரெண்டு கையை ஆணியால அடிக்கிறாங்க, சாந்தமா இருக்கிறார். கால்ல ஆணி, உடம்பெல்லாம் ரத்தம், உயிருக்கு போராடி இருக்கிறாரு. சிலுவையில அவர் எப்படி இருக்கிறாரு? எப்படி இருக்கிறாருமா? சாந்தா. அந்த சிலுவையில சாந்தத்தை கற்றுக் கொண்டு போகிறார். அந்த சிலுவையில நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொண்டு போகிறாரு. அது இல்லாத சாந்தத்தை கொண்டு கடவுளுடைய பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும், அமைதியா பேசணும். அமைதியா பேசுறதுக்கு நாம கத்துக்கணும். அமைதியா பேசுறதுக்கு என்ன பண்ணாங்க? மோசேயை பார்க்கிறோம் பழைய பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில நம்ம பார்க்கிறோம். அவர் சிலுவையில தொங்குறதை பார்க்கிறோம், அவர் சிலுவையில பாடுபடுறதை பார்க்கிறோம், அவர் சிலுவையில கஷ்டப்படுறதை பார்க்கிறோம், வேதனைப்படுறதை பார்க்கிறோம். அந்த ரத்த தலையிலிருந்து பாதத்து வரைக்கும் ரத்தம் ஒழுகி இருக்குது, ஊத்தி இருக்குது. ஆனா அந்த சிலுவையில அவர் எப்படி இருக்கிறாரு? சாந்தமாய் இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணோம், எனக்கு சாந்தத்தை கொடுங்கப்பா, என் பிள்ளைங்களுக்கு சாந்தத்தை கொடுங்கப்பா, இந்த சபை மக்களுக்கு சாந்தத்தை கொடுங்க ஆண்டவரே. நம்ம ஜெபிக்கணும். சாந்தத்துக்காக என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். என்ன நடக்குது பாருங்களேன். மூணு பேரையும் கூப்பிடுறாரு ஆண்டவர் விசாரிக்கையாக.
மூன்று பேர் போனார்கள்.
மூன்று பேர் போனார்கள்.
கர்த்தர் மேகத்தின் துணியில் இறங்கி
அம்மா மேகத்தின் துணியில இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார்.
கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள்.
அவர் இருவரும் போனார்கள்.
அப்பொழுது அவர், வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள் ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான்
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள் ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில்
தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி
நான் என்னை வெளிப்படுத்தி
சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன்.
சொப்பனத்தில் அவனோடு கூட பேசுவேன். பத்தாவது வசனம்.
மேகம் மேகம் கூடாரத்தை விட்டு
மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற
அவங்க மிரியாம் ம- மழை வெ- வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள்.
குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது
ஆரோன் மிரியாமை பார்த்தபோது
அவன் குஷ்டரோகியாய் கண்டான்.
அவன் குஷ்டரோகியாய் கண்டான். எதுக்கு குஷ்டரோகம் வந்து எதுக்கு வந்ததுமான குஷ்டரோகம்?
மோசே.
நல்லா பேசுங்க.
மோசே.
ஆ?
மோசே.
மோசே திட்டுந்தனால என்ன ஆயிட்டாங்க அவங்க சகோதரி? குஷ்டரோகம் ஆயிட்டாங்க. மோசே யார்?